வணக்கம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் kilambakkam த்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்த அந்த பேருந்து நிலையத்தில் இருந்துகிட்டு இருக்கோம்.
திருநெல்வேலிக்கு பஸ்ஸு கோயம்பேடுலேருந்து இருக்குதா கேளுங்க. நாங்கள் ஏன் இங்கே வரோம்? நாங்கள் இல்லாதனால தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள்
நாங்கள் ஒரு பஸ்ல போய் ஏறினோன்னே திருப்பி இறக்கி விட்டாங்க. கஷ்டமா இல்லையா இதெல்லாம் பார்க்க?
இல்லை, எங்களுக்கு வந்து இந்த தென் தென் மாவட்டங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஓகே தான், ஈஸி. ஏன்னா நாங்கள் வந்து அவுட்ரு இருந்தனால டக்குன்னு வந்துட்டோம். அவுட்ரு இருந்து அப்படி நாங்கள் ஈஸியாக வெளியே போயிடுவோம்.
நான் முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல் பண்ணி இப்போ இங்கே kilambakkam வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் பஸ் இங்கே இல்லைன்னு நான் மறுபடியும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இப்போ நான் கோயம்பேடு போகிறேன். இப்போ கோயம்பேடுக்கு இங்கே இங்கேருந்து எப்படி பஸ்ஸில் போகிறதுங்கிறது கூட எங்களுக்கு இன்னும் தெரியல.
நாலரை மணி நாலு மணிக்கே கிளம்பிட்டு நம்ம இப்போ வந்திருக்கோம். பட் அதே அங்கேன்னா ஏழரை மணிக்கு பஸ்ஸுக்கு நான் ஏழு பத்துக்கு ஏழு மணி கிளம்புனாவே நான் வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ கோயம்பேடுக்கு போயிருந்தாலும் அதே திருப்பி இதே ரூட்டில் தானே வரும். அப்போ உங்களுக்கு இன்னும் ட்ராவல் டைம் அதிகமாக இருக்கலாம். அந்த டைம் இங்கே மிச்சமாகும்ல?
சும்மா நாங்கள் இப்போ Half day லீவ் போட்டு வந்திருக்கோமே.
இப்போ அங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரதுக்கு ஐநூறுரூவா, பல்லாவரத்துலேருந்து வர்றதுக்கு ஐநூறுரூபா கொடுத்துருக்கோம். இது எக்ஸ்ட்ரா தான் எங்களுக்கு காசு அதிகமாக வர மாதிரி இருக்குது. இப்போ உள்ளே போய் எங்கே எங்கே போய் பஸ் ஏறணுன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு போர்டு கூட ஒன்றுமே இல்லை.
அப்படி இல்லை, நான் கஷ்டம் நஷ்டம் அதை பற்றி பேசலை, ரொம்ப ஆஃப் பண்ணிக்கேன்.
இப்போ நான் வந்து நான் அரியலூர் போகணும். ஆனால் வந்து எனக்கு வந்து இங்கே புக்கிங் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லைண்ணா எனக்கு புக்கிங் இல்லை அப்படின்னு. நைன் டு எயித் பிளாட்ஃபார்ம் போக சொன்னாங்க. நான் இங்கே வந்து பார்த்தா திருச்சிக்கு இருக்குது, எல்லா பஸ்ஸுக்கும் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் பஸ் வந்து இங்கே விழுப்புரம்னு போட்டிருந்தா திருச்சி பஸ் இருக்குது, திருச்சின்னு போட்டால் புதுக்கோட்டை பஸ் இருக்குது. இப்படி மாறி மாறி இருந்தால் வர பீப்புளுக்கு எந்த பஸ் எங்கே எந்த டைரெக்ஷன் போகுதுனே தெரில. அதாவது நிற்கிற ஸ்டாஃபுங்கள்ட்ட கேட்டால் இந்த மாதிரி நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்க, நான் அரியலூருன்றேன், இல்லை ப்ரோ இந்த சைடு தான் வரும் அப்படின்னாங்க. இந்த சைடில் நாலு ரவுண்டு வச்சிட்டேன், இன்ன வரையும் ஒரு பஸ்ஸு கூட என் கண்ணுக்கு படல.
எவ்வளோ நேரமாக நீங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டில் பஸ் தேடிட்டு?
ஒரு டூ ஹவர்ஸா ப்ரோ.
டூ ஹவர்ஸாக உள்ளே தேடிட்டு இருக்கீங்க?
தேடிட்டே இருக்கேன், இன்னும் கிடைக்கல. ஆனால் என் சிஸ்டர் வந்து கோயம்பேடில் இருக்காங்க. இப்போ அங்கே பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் பஸ் ஏறி இங்கேருந்து அங்கே போகணும்.
நான் சென்னையில் வந்து ஈசிஆரில் இருக்கேன். ஸோ ஈசிஆர்லேருந்து பார்த்தீங்கன்னா four o'clock five o'clock கிட்ட ஸ்டார்ட் பண்ணேன். So it's been about almost two hours, ஓகேவா? பட் ஸ்டில் இங்கே வந்து இன்னும் பிளாட்ஃபார்ம் என்ன இது, எந்த ஏரியாவுக்கு போகிறதுக்கு என்ன பிளாட்ஃபார்ம் அப்படின்னு அலாங் வித் நேம் அப்படின்னு வச்சிருந்தா எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நான் கொஞ்சம் ஆந்திரா பார்டர்லேருந்து வரேன், தடா. அங்கேருந்து இப்போ ஊருக்கு போகிறதுக்காண்டி வந்திருக்கிறேன். வர்றதுக்கே சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
அங்கேருந்து இங்கே வர
அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு சிக்ஸ் ஹவர்ஸாக ஆயிடுச்சு. இங்கேருந்து எனக்கு இன்னும் டூ இன்னொரு தேர்ட்டின் ஹவர்ஸ் ஆகும். இதுலேயே ஒன் டே போயிடுச்சு. அதுவும் ரிசர்வேஷன் தான் ஆயிருக்குது, அன்ரிசர்வ் பஸ் இல்லைங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணேன்னு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நீங்கள் வந்து இங்கே வச்சுக்கோங்க பஸ் ஸ்டாண்டை, வேணாம்னு சொல்ல நான். கோயம்பேடுலேருந்து இப்போ வந்து தாம்பரத்தில் இருக்க வந்து இங்கே வந்து ஏறி போகிறதுக்கு ஈஸி. ஆனால் நாங்கள் அம்பத்தூரில் இருக்கோம், நாங்கள் வந்து இங்கே வந்து ஏறி போக முடியுமா எங்களால்?
கஷ்டம் இல்லை எங்களுக்கு. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு நாள் ஆகிப்போச்சு எங்களுக்கு. இங்கே வந்து பஸ்ஸு தேடி பார்த்தா பஸ்ஸு எதுவும் பஸ்ஸுமே இல்லை, ஒரு வசதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேட்டால் அந்த பஸ்ஸில் ஏறி இந்த பஸ்ஸில் ஏறுங்கிறாங்க. ஒன்றுமே பஸ் வசதியே கிடையாது தலைவராங்க.
இப்போ வந்து ரிசர்வ் பண்ணுற பஸ் மட்டும் தான்
ரிசர்வ் பண்ணுறதா மட்டும் பஸ் தான் இங்கே இருக்குது அப்படின்னா, அப்போ ரிசர்வ் பண்ணாத பஸ்ஸில் அப்போ நாங்களாம் எப்படி போகிறது?
அவங்க வந்து கோயம்பேடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கோயம்பேடு போனால் கோயம்பேடுன்னு சொல்லிட்டாங்களே, நீங்கள் அங்கே போங்க, எல்லாமே kilambakkam த்துக்கு போங்க அப்படின்ட்டாங்களே. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
கோயம்பேடுல வந்து உங்களுக்கு
கோயம்பேடில் எந்த பஸ் வசதியும் கிடையாது, எங்கேயுமே அங்கே பஸ்ஸே கிடையாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? திருநெல்வேலி பஸ் அங்கே இருக்குதா? நீங்கள் இப்போ இப்போ ஃபோன் பண்ணி கேளுங்க, நீங்கள் மீடியா தானே, கேளுங்க. திருநெல்வேலிக்கு பஸ்ஸு கோயம்பேடுலேருந்து இருக்குதா கேளுங்க. நாங்கள் ஏன் இங்கே வரோம்? நாங்கள் இல்லாதனால தான் இங்கே வந்துருக்கோம். நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு வர வச்சு இங்கேயும் கூட எங்களுக்கு பஸ் வசதி இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள்
ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஏங்க நாங்கள் வந்து ரிசர்வேஷன் பண்ணி போகிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்டாஃபோ அந்த மாதிரி கிடையாது. நாங்கள் வந்து தினக்கூலி நாங்கள் வேலை செய்கிறோம். நாங்கள் டெய்லி நாங்கள் வந்து போகும்போது எங்களுக்கு பஸ் இருக்கணுங்க. அது இல்லாத பற்றி என்ன பிரச்சனை அது? இது அப்போ வந்து அன்றாட வந்து அன்றாட தொழிலாளிக்கோ இல்லை வந்து வேலை செய்கிறவங்களுக்கோ இது வந்து அரசாங்கம் உதவி பண்ணலன்னா அதான் அந்த மாதிரி அரசாங்கம் என்ன பெரிய அரசாங்கம்? அது மட்டும் சொல்லுங்கள். ஆ இப்போ நான் போய் பஸ் ஏறுறேன், என்னால் பஸ் ஏற இறங்குங்கிறான், ஏன்னா ரிசர்வேஷன் அப்படிங்கிறான். நான் இன்றைக்கி தான் என்னால் போக முடியும், என்னால் ரிசர்வேஷன் பண்ண முடியாது. நான் பத்து நாள் முன்னாடி என்னால் ரிசர்வேஷன் பண்ண முடியாது என்னால். ஏன்னா என் வேலை அந்த மாதிரி வேலை எனக்கு. நான் எனக்கு இன்றைக்கி தான் எங்கள் முதலாளி என்னை வேலையை விட்டு நீ போடா அப்படிங்கிறாரு. நான் வந்து வேலைக்கு விட்டு நாங்கள் வரோம். நாங்கள் அப்படிங்கும்போது நாங்கள்லாம் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எங்களை மாதிரி எல்லாம் தொழிலாளி என்ன பண்ண முடியும்?
கோயம்பேடில் வந்து இப்போ ரீசெண்டாக தீபாவளி போயிட்டு வந்தேன் ப்ரோ. போனப்போ வந்து எனக்கு புக்கிங்கும் இருந்தது. நான் ஸ்ட்ரெயிட்டாக போனோடனே பஸ்ஸும் இருந்துச்சு. போனோடனே டக்குன்னு ஏற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் நின்றுருப்பேன். புக்கிங்லாம் பின்னாடி பார்த்ததுக்கப்புறம் அவ்வளோ பஸ் இருந்துச்சு, அப்படியே ஏறி போயிட்டேன். ஆனால் இப்போ வந்து பஸ்ஸு கேட்டாலே அங்கே போ இங்கே போ, இதுக்கே ரெண்டு ஹவர் சுற்றிட்டேன். இன்னும் நான் இங்கேருந்து கோயம்பேடு போனால் அங்கே ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிடும். அங்கே போய் பஸ்ஸு ஏறி போகிறதுக்குள்ளே எனக்கு ஏழு மணி நேரம் ட்ராவல் ப்ரோ. இதே நான் இதே என் ஃப்ரெண்டு வந்து திருச்சியை தாண்டி போகணும், அவனுக்கெல்லாம் டுவெல் ஹவர்ஸு. அப்போ எவ்வளோ நேரம் நின்றுருப்பான்?
கரெக்டாக எந்த பஸ் எங்கே நிற்கிதுன்னு கரெக்டாக சொல்லவே மாட்டுறாங்க. இன்னொன்று போய் பஸ் எந்த பஸ்ஸுன்னு அந்த பஸ்ஸில் போய் கேட்டால் உடனே சொல்கிறாங்க அது இல்லை வேறு வேறு பஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே உண்மையாகவே.
அலைச்சல் தான் அதிகமாக இருக்கு, முடியல.
ஒரு பஸ்ஸில் போய் ஏறினோடனே கும்பகோணம்னு சொன்னாங்க, திருப்பி இறக்கி விட்டாங்கண்ணே விழுப்புரம்.
ஆமாம், விழுப்புரம்ங்கிறாங்க.
கஷ்டமா இல்லையாண்ணே இதெல்லாம் பார்க்க?
நாங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து போகணும் வேற?
நாங்கள் வந்து சென்னை சோழிங்கநல்லூர்லேருந்து வரோம். இப்போ வந்து தேனி போகிறோம்.
தேனி போகிறீங்க. உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து தோதுவாக இருக்குதா?
இல்லை, எங்களுக்கு வந்து இந்த தென் தென் மாவட்டங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஓகே தான், ஈஸி. ஏன்னா நாங்கள் வந்து அவுட்ரு இருந்தனால டக்குன்னு வந்துட்டோம். அவுட்ரு இருந்து அப்படி நாங்கள் ஈஸியாக வெளியே போயிடுவோம்.
முன்னாடி கோயம்பேடு இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கும்
எங்களுக்கு இது கொஞ்சம் ஓகே தான், பெனிஃபிட் தான், நல்லா தான் இருக்குது. வாட்டர் எனக்கு முன்னாடி அங்கேருந்து தேடிட்டே இருந்தோம், வாட்டர் எதுவுமே கிடையாது, ட்ரிங்கிங் வாட்டர் எதுவும் கிடையாது. அதே மாதிரிக்கு ஆனால் முன்னாடி வந்து ரெஸ்ட் ரூம் எதாவது இருக்கான்னு பார்த்தோம், எங்கே இருக்குன்னு அவ்வளோ தெரியும்.
சரியா இல்லை, அது எவ்வளோ தெரியலை, அவ்வளோதான், வேறு ஒன்றும்.
நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, எங்களுக்கு வந்து பஸ்ஸு இங்கேருந்தா கிளம்புங்கிற நியூஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி எல்லாம் சொன்னாங்க.
எல்லா பஸ்ஸுமே இங்கே வரும் அப்படிங்கிற மாதிரி
ஆ எல்லா பஸ்ஸும் இங்கே வருங்கிறத சொன்னாங்க. கோயம்பேடுலேருந்து போகாதுங்கிறத மென்ஷன் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. நாங்கள் அந்த நியூஸை பார்த்தா நாங்கள் டேரெக்டாக கிளம்பி இங்கே வந்தோம். ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் நியூஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ரிசர்வேஷன் மட்டும் தான் இங்கே, அன்ரிசர்வ்லாம் கோயம்பேடுங்கிறது எங்களுக்கு ரீச் ஆகலை, எங்களுக்கு ரீச் ஆகலை. நாங்கள் அதனால தான் என் நாங்கள் மட்டும் இல்லை, எங்களை மாதிரி நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க அன்ரிசர்வ் தேடி தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். கண்டக்டருக்கு கூட தெரிய மாட்டேங்குது. நீங்கள் அந்த பஸ் அந்த இதுக்கு போங்க, அந்த பிளாட்ஃபார்ம் போங்கன்னு மாற்றி தான் விட்டுட்டு இருக்காங்க தவிர கண்டக்டர் கூட இது வரைக்கும் யாருமே வந்து இது சொல்லலை.
சரியான இது விடை சொல்லலை.
எனக்கு பிராட்வேலேருந்து ஏழு கிலோமீட்டர் தான் கோயம்பேடு. கிட்டத்தட்ட நான் முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ட்ராவல் பண்ணி இப்போ இங்கே kilambakkam வந்திருக்கேன். இப்போ மறுபடியும் பஸ் இங்கே இல்லைன்னு நான் மறுபடியும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இப்போ நான் கோயம்பேடு போகணும். இப்போ கோயம்பேடுக்கு இங்கே இங்கேருந்து எப்படி பஸ்ஸில் போகிறதுங்கிறது கூட எங்களுக்கு இன்னும் தெரியல.
கோயம்பேடு.
அது வந்து ஈஸியாக இருந்தது எல்லாருக்குமே. ஏன்னா அது ஃபுல் ஜங்ஷன் அது. ஏன்னா இப்போ சென்ட்ரல் வந்து இப்போ வர்றவங்க வந்து இங்கே கோயம்பேடு பஸ்ஸில் ஏறுறாங்க, ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடுறாங்க, எல்லாமே ட்ராப் பண்ணி அது வந்து நல்ல ஒரு இதுவாக இருந்தது. இது வந்து எல்லாருக்குமே சிரமம் தான் அது. ஆமாம்.
என்ன சிரமம் இருக்குது சொல்லுங்கள். ட்ராவல் டிஸ்டன்ஸ் சொல்கிறீங்களா, டைமா, இல்லை பஸ் ஃபேரு?
இப்போ அது வந்து எல்லாமே ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே வந்தது எல்லாமே ட்ரெயின் வசதி. இப்போ வந்து ட்ரெயின் வசதி ஏற்படுத்தி கொடுத்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட் திறந்து வந்து இது வந்தாக்க கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். இப்போ அங்கேருந்து வர்றது எல்லாருக்குமே சிரமம் தான். இப்போ இப்போ நாங்களாம் வந்து அங்கே ஒரு நல்லது கெட்டதுனாக்கா டக்குன்னு வந்து ஒரு ஒன் ஹவரில் டக்குன்னு கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்டில் ஏறி அப்படி போயிடுவோம் எல்லாமே. இப்போ அங்கேருந்து வர்றதுக்கே எங்களுக்கு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஆகுது.
அதாவது இப்போ எனக்கு ஃபஸ்ட் டிக்கெட் டைம் வந்து ஏ செவன் தேர்ட்டி. பட் நான் வந்து நாலு மணிக்கே இங்கே ப்ரிப்பேர் ஆகி கிளம்பி வர்றோம். அப்போ எனக்கு ஏழரை மணி பஸ்ஸு டீக்கு வந்து நாலரை மணி நாலு மணிக்கே கிளம்பிட்டு நம்ம இப்போ வந்திருக்கோம். பட் அதே அங்கேன்னா ஏழரை மணி பஸ்ஸுக்கு நான் ஏழு பத்துக்கு ஏழு மணி கிளம்புனாவே நான் வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, இப்போ கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, கிளம்பி போகிறது சேர்ற நேரம் இருக்குல்ல, அங்கே ஏழரை மணிக்கு நீங்கள் கிளம்பி எத்தனை மணிக்கு போகிறீங்க, அதை விட இங்கே கிளம்பி போகிறது கம்மியாக இருக்குது.
இல்லை, அது நம்ம ஒரு டைம் போயிட்டு ரெண்டு டைம் போயிட்டு வந்தால் தான் அது நம்ம கம்பாரிசன் தெரியும். பட் இப்போ வரும்பொழுது நமக்கு டைம் வந்து மிச்சத்துக்கு வாங்காமல் மூணு மணி நேரம் வந்து எனக்கு லாஸ்.
கிளம்பாக்கத்துலேருந்து வரோம், kilambakkam பவர் ஹவுஸ்லேருந்து வரோம். பஸ் ஸ்டாண்ட் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் போக்குவரத்து பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பஸ் வந்து உள்ளே வந்துட்டு அப்படியே இறங்கி அப்படியே வர்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கேயே ஒரு பஸ்ஸை பிடிச்சி இங்கே வரணும், அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி இங்கே வர வேண்டியது இருக்குது. ஆனால் பஸ்ஸுக்கு வந்து காசு நாங்கள் கொடுக்கல. மினி பஸ்ஸு வந்து இப்போ எங்களுக்கு ஃப்ரீயாக தான் விட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ வழக்கமாக நீங்கள் கோயம்பேடுலேருந்து போனீங்கல்ல, அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
கோயம்பேடு நாங்கள் கோடம்பாக்கத்தில் அரை மணி நேரத்தில் போயிடுவோம். இப்போ இங்கே மூணு மணிக்கு கிளம்பி இப்போ தான் வந்திருக்கோம், ஆறு மணிக்கு வந்துருக்கோம்.
இன்னொன்று வந்து இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ராவலுக்கு வந்து செலவு அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ஆமாம், அங்கேருந்து முப்பத்தஞ்சு ரூபா ஆகுது இங்கே வர்றது.
அதில் கோயம்பேடுக்கு போகிறவங்க எவ்வளோ இருக்குங்க?
எங்களுக்கு அங்கே கோயம்பேடுலேருந்து பத்து ரூபாக்குள்ளே தான் ஆகும்.
பத்து ரூபாக்குள்ள தான் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களுக்கு வந்து டைம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இப்போ நாலு மணிக்கு கிளம்பி இப்போ ஆறு மணிக்கு வரோம். இப்போ ரெண்டு ஹவருக்கு முன்னாடி அப்படியே லீவ் போட்டு வர வரோம். அங்கெல்லாம் நாங்கள் வேலைக்கு போய்ட்டு வந்து ஆறு மணிக்கு வேலைக்கு போய்ட்டு வந்து தான் கிளம்புவோம். இப்போ இங்கே அப்படியே லீவ் போட்டு
அலைச்சலும் உங்களுக்கு ட்ராவல் டைம் அதிகமாகுதுன்னு சொல்ல வரீங்க. இப்போ கோயம்பேடுக்கு போயிருந்தாலும் அதே திருப்பி இதே ரூட்டில் தானே வரும்.
ஆமாம்,
அப்போ உங்களுக்கு இன்னும் ட்ராவல் டைம் அதிகமாக இருக்கலாம், அந்த டைம் இங்கே மிச்சமாகும்ல.
சும்மா நாங்கள் இப்போ Half day லீவ் போட்டு வந்திருக்கோமே.
இப்போ நான் ஊர்லேருந்து வரோம் வச்சுங்களேன், இப்போ அங்கேருந்து ஊர் வரோம், திருப்பி எங்கள் விடிய காலம் நாலு மணிக்கு மூணு மணிக்கு கொண்டு வந்து இறக்குறாங்கன்னா, இதே கோயம்பேடு இருந்தால் அங்கே கொஞ்சம் நேரம் அப்படி நடந்து போயிடுவோம். வடபழனியில் இறங்கி நடந்து போயிடுவோம். இங்கே நாங்கள் இங்கே இறங்கி இதே பஸ்ஸை பிடிச்சி போய் போகிறக்குள்ளேயும் முப்பத்தி ஆறு ரூபா ஒரு டிக்கெட்டு. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு என்னாச்சு? ஏங்க நான் நான் நடந்தே அங்கே போயிடுவோம்.
ப்ரோ, நான் இங்கே அண்ணா நகரில் இன்டர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அங்கேருந்து நான் இப்போது கும்பகோணம் கிளம்பிட்டுருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தா கோயம்பேடு வந்து எனக்கு ரொம்ப பெட்டராக தெரிஞ்சுது. என்னன்னா நமக்கு எம்டிஸ் தனியாக பிரிச்சுட்டாங்க, பஸ் டெர்மினல் தனியாக பிரிச்சுட்டாங்க. அதனால் என்ட்ரிலேருந்தே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக நமக்கு விஷுவல் கிடைக்குது. அதனால் எனக்கு எதுவும் பெருசாக தெரியல. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டுமே நமக்கு இங்கே இங்கே உள்ளே வந்துருச்சு. ஒன் பை ஒன் செக்டாராக பிரிச்சுட்டாங்க. அங்கங்கே சார்ஜர் சார்ஜர் போர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ ம் பக்காவாக இருக்குது சொல்லப்போனால்.
ஸோ இப்போ கோயம்பேடுலேருந்து இங்கே மாற்றுறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. கோயம்பேடுனா ரொம்ப கூட்டமாக கிளஸ்டராக இருக்கும். நான் நிறைய டைம் போயிருக்கேன் கோயம்பேடு. பட் நான் இங்கே இருக்க கம்ஃபர்ட் அங்கே பார்த்ததில்ல. ஏன்னா இங்கே ஸ்பேசஸ் பெருசாக இருக்கிறதுனால எவ்வளோ தான் கூட்டம் வந்தாலும் நமக்கு அந்த கூட்டம் தெரியல.
நாங்கள் வந்து இப்போ பல்லாவரம் பொழிச்சலூர்லேருந்து வரோண்ணா. நாங்கள் வழ வழக்கமாக எப்பவுமே கோயம்பேடில் தான் போய் பஸ் ஏறுவோம். இப்போ அங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வரதுக்கு ஐநூறுரூவா, பல்லாவரத்துலேருந்து வரதுக்கு ஐநூறுரூபா கொடுத்துருக்கோம். இது எக்ஸ்ட்ரா தான் எங்களுக்கு காசு அதிகமாக வர மாதிரி இருக்குது. இப்போ உள்ளே போய் எங்கே தான் எங்கே போய் பஸ் ஏறணுன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு போர்டு கூட ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் க உள்ளே போய் பார்த்தோன்னா தெரியும்.
இல்லை, இன்னும் நீங்கள் உள்ளே போகல, உள்ளே போய் பார்த்தீங்கன்னா போர்டெலாம் வச்சுருக்காங்க.
ஆனால்
பட் இப்போ நீங்கள் வழக்கமாக கோயம்பேடு போய் ஏறுனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும்?
அங்கேருந்து போகணுன்னா மெட்ரோவில் போயிடுவோம். மொத்தத்தில் நாலு பேர் நாலு பேர் போனோம்னா நாற்பது ரூபாயில முடிஞ்சிடும். இப்போ அங்கே வரதுக்கே ஐநூறுரூபா கொடுத்து நாங்கள் வந்துருக்குறோம்.
இப்போது இங்கே நீங்கள் வெளியிருந்து உள்ளே வரதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா? ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து வரும்போது
இல்லை, ஆட்டோக்காரங்க என்ன பண்ணாங்க, வெளியில தான் இறக்கி விட்றதா சொன்னாங்க. அப்போ உள்ளே போய் விடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா ஏதாவது பார்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க, நான் வேணா உள்ளே போய் எடுத்து விட்றேன்னாங்க. சரி ரைட்டு ஓகே, நான் இப்போ கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன்.
நீங்கள் வருஷம் வருஷம் ஊருக்கு போயிட்டுருக்கீங்க பொங்கலுக்கு.
அப்போ உங்களுக்கு எல்லாமே ஊருக்கு போயிட்டு தான் வந்துட்டுருக்கோம்.
ஸோ இப்போ வந்து இப்போ ரிசர்வேஷன் பண்ணனாலும் இங்கேங்கிறாங்க. இப்போ அன்ரிசர்வ்டு ஒரு இல்லை கோயம்பேடுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எங்களுக்கு.
எஸ்சிடிசியோட முன்பதிவு செய்யப்பட்ட பேருந்துகள் மட்டும்தான் இங்கேருந்து கிளம்பும், முன்பதிவு செய்யப்படாத பேருந்துகள் எதுவும் இங்கேருந்து கிளம்பாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்துச்சு. ஆனால் அது பற்றி மக்களுக்கு, பயணிகளுக்கு எந்த ஒரு தகவலும் முறையாக போய் சேரலை அப்படிங்கிறது இங்கே களத்துக்கு வரும்போது தான் தெரியுது. பெரும்பாலான பயணிகள் வந்து அன்ரிசர்வ்டாக பேசஞ்சர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முறையான எந்த தகவலும் சொல்லப்பட மாட்டேங்குது. இன்னொன்று, இங்கே நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்குது, கிட்டத்தட்ட எட்டு பத்து பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்தந்த பிளாட்ஃபார்மில் பஸ்ஸு நிற்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா போர்டில் போட்டிருக்க ஊருக்கும் நிற்கிற பஸ்ஸுக்கும் வேறையாக இருக்குது. ஒரு பஸ்ஸு இங்கே நிற்கும்னு சொல்லி அவங்க இப்போ பேசஞ்சர் ஏறுறாங்க. விழுப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏறும்போது இது கும்பகோணம் போகுது இறங்குங்க அப்படின்னு பாதியில் இறக்கி விட்றாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை மக்கள் சந்திக்கிறாங்க. இன்னொன்று, அன்ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ்க்கு என்ன ஒரு வழி அப்படின்னு கேட்கும்போது எட்டாவது ஒன்பதாவது பிளாட்ஃபார்ம் போங்க, அங்கே அவங்க வந்து அதர் கார்பரேஷன் பஸ்ஸஸ் வரும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்படுது. இங்கே வந்து பார்த்தா எல்லா பஸ்ஸுமே ஏற்கனவே கோயம்பேடில் புக்காகி தான் வந்திருக்கு. ரிசர்வேஷனில் இருக்கவங்க யாராவது சீட்டு இல்லை, அவங்க வரலன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இங்கேயே நிறையா பேர் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. பல மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து பல நூறுரூபா செலவு பண்ணி தான் இங்கே வந்திருக்காங்க. இப்போ இங்கே பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னு திருப்பி கோயம்பேடுக்கு போக வேண்டிய சூழ்நிலையை அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. முறையான ஒரு ஏற்பாடு அப்படிங்கிறது செய்யப்படலை. இவ்வளோ பெரிய பேருந்து கட்டப்பட்டிருக்குது, கட்டப்பட்ட இடத்துல நிறைய குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பொதுமக்கள் தரப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நூற்றி ஐந்து கடைகள் திறக்கப்பட்டிருக்கு, கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு மூணு நாலு கடைகள் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்குது. ஹோட்டல்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒன்று ரெண்டு தான் இருக்குது, அதுலேயும் சரியாக சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது போக எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸும் ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிறது மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அனௌன்ஸ்மெண்ட்லேயும் வந்து இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்கிறாங்க, ப்ராப்பராக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது மக்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது. அரசாங்கம் இத்தனை நூறு கோடி செலவில் கட்டப்பட்டிருக்க இந்த பேருந்து நிலையம் அவசரமாக ஏன் திறந்தாங்க அப்படிங்கிறது கேள்வி. அது போக இதை திறக்கப்பட்டு பொங்கலுக்கு இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடுகள் பண்ணியிருந்த பிறகும் கோயம்பேடில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் பெரும்பாலான பொதுமக்களுடைய கருத்தாக இருந்துக்கிட்டு இருக்குது. அரசாங்கம் செஞ்ச செலவு அப்படிங்கிறது மக்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தமான செய்தி.